மேடம், நான் டயட்ல இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி பிஸ்கட்டையும் பிரியாணியும் அள்ளி சாப்பிடுறீங்களே, உங்க சிஸ்டம் கிராஸ் ஆயிடாது? அதனால தான் சொல்றேன், அப்போ அப்போ கொஞ்சமாவது கலோரிஸ் இல்லாத சாப்பாடு சாப்பிடணும். சாக்லேட்டை கம்மியா சாப்பிடணும். பாடில சுகர் ஏறுதான்னு பாக்கணும். நாம சமைக்கிற எண்ணெயில தான் பா ரகசியமே இருக்கு. அந்த டீப் ஃப்ரை சிக்கன் கிரேவி ரொம்ப சுவையா இருக்கலாம், ஆனா உங்க உடம்பு கிறிஸ்பியா ஆயிடும். உங்க பாடில அவுட்டர் லேயர் ஒண்டிதான் இருக்கும். கடைசில சொல்றேன், சாப்பாடு கம்மி பண்ணிட்டீங்கன்னா ஆக்ஷன் மட்டும் வேணும். நட, ஓட, ஜம்ப் பண்ணுங்க, இல்லன்னா மொட்டை மாடிக்காவது போயிட்டு வாருங்கப்பா. உங்கள் வாழ்க்கையை மாற்றிட நீங்கள் ஒரு கடுமையான டயட்டில் இருக்க வேண்டியதில்லை. ஆனால் சில பழக்கங்களை துல்லியமாக பின்பற்றினால் உடல் உங்களை ஏமாற்றாமல் உங்கள் பக்கமாக வர ஆரம்பிக்கும். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் டயட் பண்ண முடியலையா? உங்க பசிக்கு அடங்கி போக முடியலையா? அப்படியே உணவுகளை வஞ்சிக்கிறீர்களா? கவலை வேண்டாம், இந்த வீடியோ உங்களுக்காகதான். உடற்பயிற்சி செய்யாமலேயே, கடுமையான கட்டுப்பாடுகள் இல்லாமலேயே உடலை சீராக வைத்திருக்க ஆறு முக்கிய பழக்கங்கள் இதோ. ஒன்று, நம் மூளை அப்பாடா போதும் சாப்பாடு என்ற உணர்வை இருபது நிமிடங்களில் தான் அடைகிறது. மெதுவாக சாப்பிட்டால் நாம் தேவையில்லாமல் அதிகம் சாப்பிடுவதை தடுக்க முடியும். இரண்டு, உடல் மெட்டபாலிசம் சரியாக இயங்க வேண்டும் என்றால் தண்ணீர் அவசியம். மாறாக தாகம் என நினைத்தது உணவுக்காக எடுத்துக்கொள்வோம். அப்படி இல்லாமல் தினமும் மூன்று லிட்டர் தண்ணீர் கட்டாயம் குடிக்க வேண்டும். மூன்று, சரியான தூக்கம் இல்லை என்றால் ஹார்மோன்கள் சரியான அதன் வேலையை செய்யாது. அதன் காரணமாக உடல் எடை அதிகரிக்க செய்யும். இதற்காகத்தான் ஒருவர் எட்டு மணி நேரம் உறங்க வேண்டும் என்று கூறுகின்றனர். நான்கு, சாப்பிடும் போது மொபைல் பார்ப்பது, டிவி பார்ப்பது இல்லாமல் உணவை பொறுமையாக சாப்பிட வேண்டும். உயிர்காக்கும் உணவு தெய்வீகமானது என்ற உணர்வு இருக்க வேண்டும். ஐந்து, தினந்தோறும் காலையில் பதினைந்து முதல் இருபது நிமிட நடைப்பயிற்சியை மேற்கொண்டால் பஞ்சசத்துக்களின் சக்தி நமக்கு கிடைக்கும். ஆறு, இரவு நேரத்தில் வெகுநேரம் கழித்து சாப்பிடுவது நல்லதல்ல. இரவு ஏழு மணிக்குள் சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட முயற்சி செய்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் இந்த ஆறு பழக்கங்களை இருபத்தொன்று நாட்கள் தொடர்ச்சியாக பின்பற்றுங்கள். மூன்றாவது வாரத்தில் இருந்து உங்கள் உடலை நேசிக்க ஆரம்பிப்பீர்கள். மாற்றம் உடலிலிருந்துதான் வருகிறது, ஆனால் அதன் அடிப்படை உங்கள் மனதை பாதிப்பதுதான். நண்பர்களே, கடுமையான டயட் திட்டங்களை தவிர்த்து இந்த எளிய பழக்கங்களை வாழ்க்கையில் தினந்தோறும் கையாண்டால் உடலும் மனமும் சீராக இயங்கும். உங்கள் மனநிலை உயரும். உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பகிர்ந்து விடுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.